வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.
ஆஹா, என்ன மழைங்க, சூப்பரான மழைங்க. இந்த வெயில் டைம்ல இப்போ ஒரு மழை, சூப்பரான மழை. இன்னைக்கு நல்ல மழை பெஞ்சிருக்குங்க. வேலூர் மாவட்டம் இந்த பசுமையான சூழலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாகவே இருக்கும். நீங்க பாருங்கள் எப்படி பச்சை பசேல்னு இருக்கு. ரொம்பவும் சூப்பரான இந்த இடங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையா இருக்குன்னு பாருங்க. இந்த இயற்கை எழில் மிகுந்த இந்த மலையில் பார்த்தீங்கன்னா தீர்த்த அம்மன் கோயில் வந்து அமைந்திருக்குங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா புத்தூர் பஞ்சாயத்து லட்சுமிபுரம் கிராமத்தில் வந்து தீர்த்த அம்மன் கோயில் அமைந்திருக்குங்க. இந்த அம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை வந்து பிரம்மாண்டமாக திருவிழா நடக்கும். இந்த மலை மீது உள்ள கோயில் தீர்த்த அம்மன் கோயிலில் வந்து மிக பிரம்மாண்டமாக திருவிழா நடைபெறுங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற இந்த தீர்த்த அம்மன் கோயில் வந்து பொங்கல் வைத்து ஊர் மக்கள் வழிபடுவார்கள். நல்ல சிறப்பாக பொங்கல் வைத்து வேண்டியதை நிறைவேறும். ஊர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். தீர்த்த அம்மன் கோயில் வந்து இது ரொம்ப புனிதமான கோயிலுங்க. புனிதமான தீர்த்தம் இந்த கோயில் மலை மீது அமைந்துள்ளது. தீர்த்த குளம் ரொம்பவும் பிரசித்தி பெற்ற இந்த தீர்த்த குளம், தீர்த்த கோயில் வந்து ரொம்பவும் தீர்த்த அம்மன் சன்னதி இதுதாங்க. பாருங்கள், தீர்த்த அம்மன் உங்களுக்கு நன்றாக காட்சி அளிக்கிறார்கள். நீங்க பாருங்கள், தீர்த்த அம்மன் கோயில் வந்து நீங்கள் நினைத்தது நிறைவேறும். இந்த தீர்த்த அம்மன் கோயிலுக்கு நீ ஒரு முறை வந்து தரிசனம் செய்து விட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நன்றாக நல்லதே நடக்கும். எல்லா விஷயமும் உங்களுக்கு நன்றாக நடக்கும். தீர்த்த அம்மன் அந்த அளவுக்கு இந்த தீர்த்த அம்மன் கோயில் வந்து ரொம்பவும் ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை வந்து மிக பிரம்மாண்டமான சிறப்பு பூஜை நடைபெறுங்க. ரொம்பவும் பிரசித்தி பெற்ற இந்த தீர்த்த அம்மன் கோயில் வந்து தேர் திருவிழா இதுதாங்க. பாருங்கள், இரவு திருவிழா வந்து ஊர் வீதி உலா வருங்க. இந்த தேர் திருவிழா ரொம்ப அருமையான பிரசித்தி பெற்ற இந்த தீர்த்த அம்மன் கோயிலில் தேர் திருவிழா நடைபெறுங்க. இரவு பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் நடைபெறுங்க. அம்மன் சன்னதி மலை அடிவாரத்தில் இந்த ஆடல் பாடலான நிகழ்ச்சி வந்து நடைபெறுங்க. இரவு பார்த்தீங்கன்னா ஆறு மணி முதல்ல தொடங்கும் இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக நடைபெறும். இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி முடிந்தவுடன் வான வேடிக்கைகள் நடைபெறும். ரொம்ப அருமையான இந்த வான வேடிக்கைகள். நன்றி, வணக்கம்.